அதுக்கு அந்த பெரியவர் இதே மாதிரி கேக்குறாரு அம்மா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது இப்படிமா இந்த கொடையை திருப்பி போய்கிட்ட கொடுக்கறது அதுக்கு அந்த பொண்ணு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு பஸ் வருது ஏறி போகும்போது அங்க பாக்குறாங்க ஒரு பூக்கார அம்மா பூவை வச்சுக்கிட்டு ஒரு அட்டையை மழைக்காக பிடிச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க பெரியவர் போய் அந்த கொடையை அந்த பூக்கார அம்மா கிட்ட கொடுத்துட்டு அவர் பஸ் ஏறி போயிடுறாரு பூக்காரமா அந்த கொடையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கிட்ட வரும்போது அங்க ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணு பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு மழையில ஓடி வர்றாங்க அவங்க போய் அந்த ஸ்கூல் பொண்ணுகிட்ட கொடையை கொடுத்துட்டு மழையில நனையாத இதை எடுத்துக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த பொண்ணு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வரும்போது அந்த பொண்ணோட அப்பா பதட்டத்தோட வாசலில் நினைக்கிட்டு இருக்கிறாரு பொண்ணு மழையில நனஞ்சுக்கிட்டு வரணுமே அப்படின்ட்டு அந்த அப்பா வேற யாரும் இல்லை அந்த ஆட்டோ காரர் அந்த குடை அவர் கொடுத்த குடை முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் சின்ன சின்னதா ஒரு நல்லது சின்ன சின்னதாக ஒரு ஹெல்ப்பு அது செஞ்சு இருந்து பாருங்கள் லைஃப் ஒரு மாதிரி ஜாலியாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஒரு ஃபேமஸ் சேங் ஒன்று இருக்குது வெள்ளத்தில் தவிக்கிற ஒருத்தருக்கு நீங்கள் படகு கொடுத்தீங்கன்னா பாலைவனத்தில் நீங்கள் தவிக்கிறப்போ அது ஒட்டகமாக வந்து நிற்கும் இப்போ யாராவது உங்களுக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சுட்டாங்கன்னு வைங்களேன் அதை நீங்கள் பழி வாங்கிட்டீங்கன்னு வைங்களேன் அந்த நாள் முழுக்க நீங்கள் சம மகிழ்ச்சியாக இருப்பீங்க எப்படி பார்த்தால எப்படி பழி வாங்கினேன் ஆனால் அதே மனுஷனை மன்னிச்சு விட்டு பாருங்கள் வாழ்நாள் முழுக்க நிம்மதியாக இருப்பீங்க அதனால யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்கோ யாரையும் அவமானப்படுத்துறதுக்கோ யாரையும் பழி வாங்குறதுக்கோ இல்லைங்க இந்த வாழ்க்கை நான் முடிஞ்ச வரைக்கும் முன்னாடியே சொன்ன மாதிரி சின்ன சின்னதாக ஒரு நல்லது ஒரு சின்ன சின்னதாக ஹெல்ப் இதை செஞ்சு பாருங்களேன் எங்கேயோ ஒரு இடத்துல ஃபியூச்சர்ல உங்களுக்கு இது கை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் பிடிச்சிருந்தா எடுத்துக்கங்க இல்லைன்னா விட்டுருங்க